வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்பவும் சூப்பரான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு ஆனது பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாட அரசு ஊழியர்களுக்கு பொங்கல் பரிசு வழங்குவது குறித்து ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. இதை பற்றின டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்து ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடும் வகையில் அரசு ஊழியர்களுக்கு பொங்கல் பரிசு தொகையை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. அந்த வகையில் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், ஓய்வூதியதாரர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியதாரர்களுக்கு தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு 2023-24 ஆண்டிற்கான மிகை ஊதியம் மற்றும் பொங்கல் பரிசு வழங்கிட 163.87 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து உத்தரவை பிறப்பிச்சிருக்கிறாங்க. அந்த வகையில் குரூப் சி மற்றும் குரூப் டி பிரிவைச் சேர்ந்த பணியாளர்கள், ஆசிரியர்களுக்கு 3000 ரூபாய் மிகை ஊதியம் வழங்கப்படும். தொகுப்பூதியம் மற்றும் சிறப்பு கால முறை ஊதியம் பெறும் பணியாளர்கள் ஆகியோருக்கு 1000 ரூபாய் சிறப்பு மிகை ஊதியம் வழங்கப்படும். குரூப் சி மற்றும் டி பிரிவைச் சேர்ந்த ஓய்வூதியதாரர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியதாரர்கள் ஆகியோருக்கு 500 ரூபாய் பொங்கல் பரிசாக வழங்கப்படும் என்று தமிழக அரசு அறிவிச்சிருக்கிறாங்க. அரசு ஊழியர்களுக்கு தமிழக அரசின் பொங்கல் பரிசு குறித்து வெளியான முக்கிய அறிவிப்பை பற்றி பார்த்தோம். ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்து ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.